வணக்கம், என் பேர் மகேந்திரன். நான் தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் வந்து விவசாயியாக இருக்கோம். இங்கே நாங்கள் வந்துட்டு போன வருஷம் வரைக்கும் 2 போகம் நெல் அறுவடை பண்ணோம். ஆனால் இந்த வருஷம் மழை இல்லாத காரணத்தினால ஒரு போகம் நெல் அறுவடை பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதன் காரணமாக நாங்கள் வந்துட்டு எங்களோட நிலத்தில் வந்துட்டு எரிக்கலம் பூச்செடியை வச்சுருக்கோம். இந்த எரிக்கலம் பூச்செடி எங்களுக்கு நல்ல உரமாக பயன்படுதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த எரிக்கலம் பூச்செடியை நல்லா விளைஞ்ச பிறகு நல்லா உரமாக பயன்படுத்துவோம். அடுத்த மழையில் நாங்கள் வந்துட்டு நல்லா அறுவடை பண்ணணும்னு கடவுளை வேண்டிக்கிறோம்.
கொஞ்சம் கீழே இறக்கி வச்சா போதும். இல்லை ஃபுல்.
வெயில் வந்துச்சு.